அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வயதானவங்கலேருந்து சின்ன குழந்த வரையும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்றது இந்த மைதா பரோட்டா தான். அந்த பரோட்டா நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகுதா, ரொம்ப ரஃப்பாக வருதா, ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ஃப்ளஃபியான பரோட்டா எப்படி செய்யலான்றதை நான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உப்பு சர்க்கரை ரெண்டும் நல்லா கரைஞ்சிடணும். அதுக்கு நான் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு அந்த உப்பு சர்க்கரை தண்ணி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடணும். இதுக்கப்புறமா ஒரு கிலோ மைதாவுக்கு வந்து நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிட்டேன். ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு முட்டை, ரெண்டு கிலோவுக்கு நாலு முட்டை அப்படின்னு நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ முட்டை, தண்ணி, சர்க்கரை எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் மாவு என்ன மெத்தடில் வந்து பிணைய போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து கிரைண்டரில் வந்து மாவு பிசைகிற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நான் ஒன் கேஜி மாவு வந்து கிரைண்டரில் ஊற்றிக்கிட்டேன். போட்டுட்டு மாவை வந்து ஒரு ஒரு செகண்ட் போல் நல்லா சுற்ற விட்ருங்க. சுற்ற விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, முட்டை, பால், அப்புறம் வந்து சர்க்கரை, உப்பு எல்லாம், அந்த கலவையை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கணும். உள்ளே சேர்த்துட்டு ஒரு கை வந்து உள்ளே வச்சு நம்ம மாவு பஸ் மாவை ஆட்டும் போது நம்ம உள்ளே கை விட்டு எப்படி மாவு வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுவோம், அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி திரண்டு நல்லா ப்ளஃபியாக வந்துடும் மாவு. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா ஓட விட்டுட்டிங்க அப்படின்னா மாவு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். நான் இந்த மெத்தடில் தான் நான் வந்து பரோட்டா ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மாவை உங்கள் கையை நல்லா குத்தி குத்தி பிணைஞ்சிங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்துடும். இப்போ நான் நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறமா அதில் வந்து ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கையிலேயே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் பக்கம் நீங்கள் ஊற வச்சுருங்க.
இந்த மாதிரி நல்லா குத்தி குத்தி பிசையணும் மாவை. பிசைஞ்சு நான் ஊற வச்சதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் வந்து குட்டி குட்டி உருண்டையாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் போல் அப்பையும் ரெஸ்ட்டு விட்டுறணும். இதுக்கு வந்து ஓவர் டைம் நம்ம விட்டுறணும். நம்ம பரோட்டா செய்ய போகிறோம் அப்படின்னா ஓவராக டைம் எடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் ரொம்பவே பொறுமையாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த டென் மினிட்ஸ் விட்டதுக்கப்புறமா இப்போ நான் பரோட்டா வந்து வீச ஆரம்பித்தாச்சு. பரோட்டா வீசினதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுறாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கணும் அப்படின்னா இந்த உள்ளே ஊற்றுற எண்ணெய் தான் உங்களுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். உங்கள் பரோட்டா வந்து ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு அதுவும் ஒன் ஆஃப் the ரீசன்னும் சொல்லலாம். நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன்னா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து வனஸ்பதின்னு சொல்லுவாங்க, டால்டா வனஸ்பதி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பரோட்டா வீசிட்டு அதுக்கு நடுவில் வந்து இந்த எண்ணெயை நம்ம தெளித்து விட்டு நம்ம பரோட்டா போட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஹோட்டலில் வந்து மேக்ஸிமம் எல்லோரும் ட்ரை பண்ண மாட்டாங்க, ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அந்த பேடா போட்டு வச்சதுக்கப்புறமா இதுதான் நான் சொன்ன அந்த ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட். ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பரோட்டா பொரிக்கிறதுக்குமே சரி இந்த மாதிரி எண்ணெயை தான் வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வீட்டிலேயே முடிஞ்ச அளவு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பரோட்டா இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பரோட்டா வந்து ஒன்று ஒன்றா நான் கல்லில் போட்டு எப்பயும் போல் சுட்டு எடுத்ததுக்கப்புறமா நல்லா பரோட்டாவை ரெண்டு மூணு அடி அடித்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த சாஃப்ட்னஸுமே கிடைக்கும். இப்போ நல்லா பரோட்டாவை அடிச்சுட்டு இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக அந்த பரோட்டா வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான சூப்பர் அண்ட் ப்ளஃபியான பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்து சிக்கன் சால்னா, மட்டன் சால்னா, வெஜ் குருமா என்ன வேணால் வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சிக்கன் சால்னா வச்சு தான் வந்து ஃபுல் கட்டு கட்டினேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.